என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருப்பது சாதாரண வாக்கல்ல. இது இந்த வார்த்தாளியினுடைய சத்திய வாக்கு. என் பிள்ளையின் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பேரதிர்ஷ்ட வாக்கு. என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடக்கப் போகின்றது. என் குழந்தை, எதற்காக இத்தனை காலமும் கஷ்டப்பட்டாயோ, எதற்காக இத்தனை காலமும் வருகின்ற சோதனைகளை எல்லாம் தாங்கி நின்றாயோ, அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக கிடைக்கப் போகின்றது. நீ தொலைத்த ஒவ்வொரு நல்ல நாட்களும் மீண்டும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ தொலைத்த ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ ஏக்கம் கொண்டதும் இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்ட அன்பும் நிச்சயமாக இனிமேல் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். இதற்காகத்தான் இத்தனை கஷ்டம் கொண்டோமா என்று என் பிள்ளை நீ நினைத்து மனதிற்குள் சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க போகின்றேன். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அதை இந்த தாயானவள் நான் உனக்கு நடத்தி கொடுத்தே தீருவேன். ஒரு நாளும் என்னுடைய பிள்ளையை இந்த வேதனையில் நான் தவிக்க விட மாட்டேன். எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்து விட்ட என் பிள்ளை, இதற்கு மேலும் இது போன்ற கஷ்டங்களில் நீ தவிக்க கூடாது. உன்னுடைய சூழ்நிலைகளை நான் மாற்றுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என் குழந்தைக்கு நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைத்து என் முன்னால் வந்தாயோ அதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு தருகின்றேன். என் பிள்ளை மனமுருகி நின்றதும், என் பிள்ளை வேண்டியதையெல்லாம் நம் தாய் நமக்கு தருவாள் என்ற நம்பிக்கையோடு என்னை பார்த்ததும் உனக்கு வீண் போகவில்லை. உன்னுடைய ஆசைகள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நிறைவேறத்தான் போகின்றது. நீ கண்ட கனவுகள் எல்லாம் அப்படியே பலிக்கப் போகின்றது. எதனால் இந்த வாழ்க்கையை உனக்கு இந்த தாயானவள் நல்லபடியாக மாற்றி கொடுப்பாள் என்று நம்பினாயோ, எதனால் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டும் என்று நீ உறுதியாக நின்றாயோ, அதுவெல்லாம் உனக்கு நான் நிச்சயமாக தருகின்றேன். என் குழந்தை, நீ சந்தித்த அத்தனை அவமானங்களும் நீ சந்தித்த அத்தனை துரோகங்களும் உன் வாழ்க்கையை விட்டு தானாகவே விலகி ஓடத்தான் போகின்றது.
நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வருகிறது என்று அம்மா மீண்டும் மீண்டும் உரக்கச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சரியான நேரத்தில் நீ செய்கின்ற எந்த ஒரு முயற்சியையும் கைவிட்டு விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை நான் கொண்டு வந்து தரும் பொழுது அதை நீ வேண்டாம் என்று ஒரு பொழுதும் உதறி விடாதே. என் பிள்ளையே, இந்த தாயானவள் உன்னை தேடி வருவதே உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான். தெய்வம் உன்னை தேடி வருகிறது, தினமும் உன்னோடு பேசுகிறது என்பதை இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற மிக பெரிய மாற்றங்கள் தானே. இந்த மாற்றங்களை எல்லாம் என்று உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்காகத்தான் இத்தனையையும் கொடுத்திருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுது நீ சந்தோஷமாக வாழ நினைக்கின்றாயோ அப்பொழுது நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் கைகூடி வரும். நீ எதிர்பார்க்கின்ற மாற்றங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும். உனக்கே அது புரிய வரும், நாம் செய்வது எந்த அளவிற்கு சரியான விஷயங்கள் என்று. எல்லா கஷ்டங்களும் மறைந்து நிற்கும். நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்கு அதிகப்படியான சந்தோஷங்கள் வந்து சேரும். இதற்காக நாம் பட்ட எந்த ஒரு சோதனைகளும் வீண் போகவில்லை. நாம் பட்ட எந்த ஒரு கஷ்டங்களும் நமக்கு பலன் கொடுக்காமல் போகவில்லை என்று எண்ணி என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். சந்தோஷத்தை வாழ்க்கையில் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று துடிக்கின்ற உனக்கு இது நாள் வரையிலும் வந்த கஷ்டங்கள் ஒன்றும் அத்தனை பெரிதல்ல. நமக்கு கிடைக்கப் போகின்ற வெற்றி பெரிதாக இருக்கும் பொழுது அதனால் வருகின்ற கஷ்டங்கள் எதுவுமே இங்கு பெரிதாக தோன்றாது. எல்லாமே உனக்கு சாதாரணமாகத்தான் தோன்றி இருக்கின்றது. இத்தனை காலமும் கடந்து வந்து விட்டாய். இத்தனை நாட்களும் அத்தனை பிரச்சனைகளையும் தாண்டி வந்து விட்டாய். இதற்கு மேலும் பெரிதாக எதுவும் இல்லை. என் பிள்ளை அனுபவிப்பதற்கென்று பெரிதான சோதனைகள் என்று எதுவும் இல்லை. இனி எல்லாமே உன்னுடைய தகுதிக்கு உட்பட்டது. அதாவது எந்த அளவிற்கு உன்னால் சுமக்க முடியுமோ, எந்த அளவிற்கு உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு மட்டும்தான் இனிமேல் உன் வாழ்க்கையில் சோதனைகள் இருக்கும். பெரிய பெரிய சோதனைகள் எல்லாம் வந்து முடிந்து விட்டது. இனிமேல் வருவதை நீ நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும். நீ நினைத்தபடி உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியும். நீ எதிர்பார்த்த திருப்பங்களை எல்லாம் நிச்சயமாக நீ காண்பாய். என் பிள்ளையே, மாற்றங்கள் திருப்பங்கள் என்று சொல்கின்ற இந்த வராகி என்று நமக்கு எல்லாம் நடத்துவாள் என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு நடக்கப் போகின்ற தருணத்தை நாம் தான் உருவாக்க வேண்டும் என்பதனையும் நீ நினைவில் வைத்துக்கொள். அம்மா எல்லா ஆசிகளையும் எல்லாவற்றையும் உனக்கு கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கின்றேன். என் பிள்ளை அதை பெற்றுக்கொள்வதற்கு நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எல்லா கட்டங்களும் நம் வாழ்க்கையில் கடந்து வந்து விட்ட பிறகு இனிமேல் இந்த வாழ்க்கையில் மீதம் என்ன இருக்கின்றது என்று யோசிக்க வேண்டுமல்லவா? இனிமேல் இருக்கின்ற நாட்களையும் நாம் சந்தோஷமாக மீண்டு வந்து விட வேண்டும் என்று நீ எண்ணுகின்ற உன்னுடைய எண்ணங்கள்தான் உன் முன்பு இருக்கின்ற உன்னுடைய எதிர்காலத்தை உனக்கு அழகாக காண்பித்து கொடுக்கும். என் பிள்ளையே, நீ செய்கின்ற பாவங்களும் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மட்டுமல்ல உன்னுடைய எதிர்கால சந்ததிகளையும் தொடர்ந்து வரும் என்பதனை சில காலமாக நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். நாம் தவறுகள் செய்யாமல் இருக்க வேண்டும். நம்முடைய தவறுகள் அடுத்தவர்களை பாதிக்க கூடாது என்பதில் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை என் பிள்ளை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். இனி நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய நல்ல காலத்திற்காகத்தான். என் பிள்ளையே, நல்ல நேரம் என்பது எதுவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாய். இந்த நொடி கூட உனக்கு நல்ல நேரம்தான். இனி வருகின்ற ஒவ்வொரு நொடியும் உனக்கான நல்ல நேரம்தான். நீ எப்படி அதனை உன் மனதிற்குள் எடுத்துக்கொள்கின்றாயோ அதை பொறுத்து நல்ல நேரமும் கெட்ட நேரமும் அதை உறுதி செய்துவிடும். என் பிள்ளையே, அம்மாவினுடைய வாக்குறுதிகளை மனதிற்குள் எப்பொழுதும் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உறுதியாக உணர்ந்து கொள். என்ன நடந்தாலும் அதை சரி செய்து விடலாம் என்கின்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இரு. நல்லதும் கெட்டதும் உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளில் எல்லாமே உடைந்து போகும் என்பது உண்மை. ஆனால் இந்த சூழ்ச்சிகளையும் முறியடிக்க வேண்டிய மன வலிமையை நான் உனக்குள் கொடுத்திருக்கின்றேன். உனக்கு தேவையான அத்தனை சக்திகளையும் நான் உனக்குள் தந்திருக்கின்றேன். எது வேண்டும் எது வேண்டாம் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அத்தனை மன வலிமையையும் உனக்குள் நான் கொடுத்திருக்கின்றேன். இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு இதையெல்லாம் சரியாக பெற்றுக்கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கினால் போதும். ஏற்படுகின்ற திருப்பங்கள் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்று எல்லாமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். எந்த சூழ்நிலையும் உன்னை தாழ்த்தி விடாது. எந்த நிலையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை விட்டு விலகிவிட மாட்டாய். நீ நினைத்தாலும் உன் அம்மா நான் உன்னை விட்டு விட மாட்டேன். என் குழந்தைக்கு சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்க நான் நிச்சயமாக உன்னை தேடி வருவேன். எப்பொழுதும் உன் இல்லத்திலேயேதான் நான் இருக்கவும் செய்கின்றேன். என் குழந்தைக்கு சில கஷ்ட நஷ்டங்கள் வரும் பொழுது உன்னோடு இருந்து அதனை உனக்கு சரி செய்து கொடுக்க நான் பலவிதமான முயற்சிகளையும் செய்கின்றேன். எந்த அளவிற்கு நீ திறமையாக யோசிக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் எல்லாமும் மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியாதபடி நான் எல்லா விதமான பாதுகாப்பையும் உனக்கு செய்து தருகின்றேன். வருந்தாமல் இரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அம்மா சொல்வது போல மாற்றங்களை உடனுக்குடன் இனிமேல் நீ தெரிந்து கொள்வாய். எதனால் இந்த வாழ்க்கை கஷ்டத்தை கொடுத்தது என்பதனையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தில் உன்னை சந்திக்க வந்த இந்த வராகி என்னை நீ அன்போடு அழைத்து முழுமையாக இந்த வாக்கினை கேட்டிருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும், உன் மனதிற்குள் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு அழகாக்கி கொடுக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.